Hello friends, welcome to Jmomskitchen. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கோவில் விலாக் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புட்லூர் அம்மன் கோவில் நிறையா பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ இது வந்து புட்லூருன்ற ஊரில் தான் இருக்குது. ஸோ அங்கே வந்து அங்காளம்மன் கோவில் இருக்குது. அந்த கோவிலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு விலாகாக பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடி மாதத்தில் எடுத்த வீடியோ இது. ஆடி மாதம் டைமில் அந்த கோவில் எவ்வளோ சூப்பராக நல்லா பண்ணுவாங்கன்றதை தான் சும்மா சிம்பிளாக தான் ஓவராலாக ஒரு வியூ காமிச்சிருக்கேன், அவ்வளோதான். பட் ஆனால் ரொம்பவே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் கல்யாணமே ஆகாமல் ரொம்ப நாளாக திருமணத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த கோவில் போயிட்டு சாமி பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து கல்யாணம் கைக்கூடி வரும்னு சொல்லுவாங்க. முக்கியமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கொடுக்கறதுல ரொம்பவே ஸ்பெஷலான இந்த கோவில். அதனால் பார்த்திங்கன்னா இப்போலாம் ஆடி மாதத்தில் நிறைய அங்கே வளைகாப்பு பண்ணுறாங்க. பொதுவாகவே வளைகாப்பு வந்து வேண்டிக்கிட்டு அங்கே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுதான் இந்த வீடியோ. ஸோ இது போல் ஆடி மாதம் ஆனாலே அங்கே எனி டைம் வந்து ரஷ் இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் வெளியே வந்து பார்த்திங்கன்னா சூளத்தில் வந்து லெமன் இது பண்ணி வச்சுட்டு வேண்டிப்பாங்க. அது இல்லாமல் வெளியே வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் சுற்றி போடுறதுக்கே வயசானவங்க நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுக்கு திருஷ்டிலாம் இருக்குது அப்படின்னா நிறைய பேர் அங்கே சுற்றி போடுறாங்க. அதுக்காக பணமும் கேட்பாங்க. ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து உள்ள அம்மனுக்கு வந்து வாங்கிட்டு போகிறதுக்காக கடைங்கள்லாம் வெளியே வந்து எல்லாமே இருக்கும். பழம் வந்து உங்களுக்கு வந்து எலுமிச்சம்பழம் மாலை, அதுக்கப்புறம் குழந்தை வர்றதுக்காக வந்து தொட்டில் கட்டுறது, மஞ்சள் கயிறு, அதுக்கப்புறம் வளையல், ஸோ இது போல் வந்து எல்லாமே வச்சுருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய எக்ஸ்டென்ஷன் பண்ணிட்டாங்க கடைங்கெல்லாம். ஸோ எல்லா வசதியும் வந்து கிடச்சிடுச்சு அங்கே. எல்லா வசதியும் பண்ணி வச்சிட்டாங்க. வெளியே வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் வசதி இருக்குது, குளியல் அறை இருக்குது, மொட்டை அடிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான இடமும் இருக்குது. இது போல் எல்லா வசதியும் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ லோக்கலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெயினில் இறங்கி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து கோவிலுக்கு போகிறதுக்கு நிறையா ஷேர் ஆட்டோஸ், ஆட்டோஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இது போல் வந்து எல்லா வசதியுமே இருக்குது. அதனால் பயப்பட வேண்டாம், தைரியமாக போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி வளையல். இந்த கோவிலோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து இந்த கண்ணாடி வளையல், ப்ளைன் வளையல் நிறையா இருக்கும். கலர் கலராக அழகாக இருக்கும். பார்க்கும்போதே நம்மளுக்கு வாங்கி போடணும்னு ஆசையாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ப்ளைன் வளையல் பிடிக்கும். ஸோ எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அங்கே போனால் கண்டிப்பாக இந்த மாதிரி வளையல் வாங்கிட்டு வருவேன். கோவிலுக்கு போனால் வளையல் வாங்கி போட்டுட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஸோ அதனால் அதை ஃபாலோ பண்ணால் ரொம்ப நல்லது தான்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன். நம்ம வந்து இந்த சைடில் இருந்து போகிறோம் அப்படின்னா அம்பத்தூர்லாம் தாண்டி செவ்வாப்பேட்டை, அதுக்கப்புறமேட்டு புட்லூர் ஸ்டேஷன் வரும். திருவள்ளூருக்கு முன்னாடியே வரும் இந்த பக்கம் இருந்து போகும்போது. அந்த சைடு திருத்தணியிலேருந்து வரோம் அப்படின்னா இப்போ திருவள்ளூர் தாண்டினதும் இந்த ஸ்டேஷன் வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தனியாக நானும் என் ஹஸ்பண்டும் போன வீடியோ தான் இவ்வளோ நேரம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரப்போகிறது நாங்கள் ஃபேமிலியோடு ஒரு முறை போயிருந்தோம். அந்த வீடியோவும் இதுலேயே ஆட் பண்ணுறேன். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக போகிறதா இருந்தாலும் சரி, ஃபேமிலியோடு போகிறதா இருந்தாலும் சரி, ட்ரெயினில் போனோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா ரயில்வே ஸ்டேஷன் தான் ரொம்ப நியர்பையாக அங்கே இருக்கும். அதனால் நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷனில் கரெக்டாக புட்லூருன்ற ஸ்டாப்பில் இறங்கிட்டு அங்கேருந்து நம்ம வந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா ஷேர் ஆட்டோஸ் இருக்கும், நடந்தே கூட போகலாம். நாங்கள் நிறையா நடந்தும் போயிருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அதனால் அப்படியே நடந்தும் ஜாலியாக பேசிகிட்டே போயிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டில் இருந்து கிளம்புன வீடியோ தான். நாங்கள் வீட்டிலேருந்து ஆட்டோவில் போயிட்டு ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ட்ரெயினில் போயிருந்தோம். ஸோ இது மாதிரி வந்து பசங்களை வந்து ட்ரெயினில் லோக்கல்லையாக இருந்தாலும் ட்ரெயினில் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா கொஞ்சம் ஜாலியாக இருப்பாங்க. அதனால் கூட்டிகிட்டு போயிருந்தோம். பட் ஆனால் வீடியோ வந்து ரொம்ப லேட்டராக போஸ்ட் பண்ணுறேன். ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் பண்ணலாம் அப்புறம் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு வச்சுட்டதுனால அந்த வீடியோ வந்து அப்படியே நின்று போச்சு. இருந்தாலும் இப்போ ஆடி மாதம் இல்லையா, நிறைய பேர் வந்து திருமணம் ஆகலை அப்படின்றதுனால ரொம்பவே வந்து பொண்ணு தேடி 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 ரொம்ப ஃபீலிங்கில் இருப்பாங்க. நிறைய பேர் வந்து குழந்த வரம் இல்லை, குழந்தை இல்லை, குழந்தை இல்லைன்னு குழந்தை வரம் கேட்டுட்ருக்காங்க. இது வந்து அந்த ஹாஸ்பிட்டல் இந்த ஹாஸ்பிட்டல்னு போய் ஏகபோகமாக செலவு பண்ணி உடம்பெல்லாம் வீணாக்கி ரொம்பவே அவஸ்தைப்படுறவங்களாம் நிறையா பேர் இருக்காங்க. என்ன கேட்டால் வந்து நம்ம வந்து மன அமைதியோடு நிம்மதியாக நம்மளுக்கு பிடிச்ச சாமிக்கிட்ட போய் உக்காந்துட்டு நம்ம வேண்டுதலை சொல்லிவிட்டு அதுக்கான என்ன வழிமுறைகளோ அதை நம்ம வந்து ப்ராப்பராக கடைப்பிடிச்சோம் அப்படின்னாலே கண்டிப்பாக எல்லாருக்குமே குழந்தை வரம் கிடைக்குன்றது தான் என்னோட மனம் நிறைந்த ஒரு விஷயம். என்னென்னா நிறைய பேர் வந்து பணம் இதுக்காக செலவு பண்ணி உடம்பையும் பாழாக்கி வீணாக்கி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அது மாதிரிலாம் இருக்கிறத விட ரொம்ப அமைதியாக பொறுமையாக ஒரு மன அமைதியான சூழ்நிலையில் நம்மளுக்கு பிடிச்ச சாமிக்கிட்ட போயிட்டு நம்ம வேண்டுதலை வச்சுட்டு அதுக்கு என்னென்னலாம் வந்து நம்ம செய்யணுமோ அதெல்லாம் வந்து செஞ்சோம் அப்படின்னா தாராளமாக அவங்கவுங்களுக்கு குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்கன்னு யாருமே இருக்கவே கூடாதுன்றது தான் என்னோட வேண்டுதலும். ஸோ நானும் வந்து அந்த அம்மனை வந்து வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கணும். இது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக வந்து கல்யாணம் வந்து கைகூடாமல் இருக்கவங்களுக்கும் இந்த கோவிலில் போய் வேண்டிக்கிட்டு அந்த பதினோரு சுற்று சுற்றி அந்த இதெல்லாம் பண்ண சொல்லுவாங்க. அங்கேயே கேட்டாலே சொல்லுவாங்க. அதை செஞ்சோம் அப்படின்னாலே நம்ம வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். ஸோ வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி லோக்கலாக லோக்கலில் வந்து இந்த மாதிரி ட்ரெயினில் அப்படிலாம் கூப்பிட்டு போகும்போது ரொம்பவே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து ஒரு இயற்கை காற்று, எனி டைம் வந்து ஏசி அப்படி இப்படின்னு இருக்கிறத விட ஃப்ரீ ஹேர் நல்ல காற்றை சுவாசிக்கணும். அதனால நம்ம வந்து இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஸோ நீங்களும் வந்து ட்ராவல் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு இது வரைக்கும் போகல அப்படின்னா போய் பாருங்கள், அதனுடைய டிஃப்ரென்சியேஷன் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து நம்ம போக வேண்டிய இடத்த போய் ரீச் பண்ணியாச்சு. ஸோ நம்ம வந்து புட்லூரில் இறங்கிட்டு அங்கேருந்து வாக்கபிள்லேயே தான் போகணும். ஏன்னா வந்து ஜாலியாக அப்படியே பேசிகிட்டே நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டோம்.
நீனே வர.
ஸோ சாமி பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் ரிட்டனும் கிளம்பிட்டோம். என்ன பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு பத்து ரூபா கடை இருந்தது. ஸோ அந்த கடைக்கு போயிருந்தோம்.
ஹாய், நம்ம இப்போ ஒரு பத்து ரூபாய் கடைக்கு போகிறோம். வாங்க. அது கூட நீ அப்பாட்ட கேட்கணும். என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு காமிச்சுன்னு போடா, நாங்கள் எடுக்கிறது வேணாம்டா. என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டே போ. பத்து ரூபா பொருள் இது மட்டும் இருக்குது, இது வேண்டாம். வாங்கி வச்சேன். தூக்கி எதுக்கு? ஆல்ரெடி இருக்குல்ல. இது இது பத்து ரூபாயா? இந்த பக்கம் இருக்கிறது இருபதா? இருபது ரூபாயா?
ஸோ நம்ம ஹேங்கர்
பேக் அப்பாட்ட கொடுத்துட்டு இடம் வச்சு.
ஹேங்கர்
எல்லாமே பழசு.
அம்மா எடுத்துடலாம் பார்த்தீங்களா?
ஏய், குட்டி தோசை கரண்டி பத்து ரூபா.
நவரி நவரி.
ஐயோ மம்மி.
ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் இருபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பொருள் நிறைய போட்டிருப்பாங்க. இங்கே தான் நம்ம மனசை வந்து ரொம்ப கட்டுப்படுத்திட்டு நம்ம இருக்கணும். ஏன்னா பத்து ரூபா தானே இருபது ரூபா தானேன்னு டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பெருசாக பில்லிங் ஆகிடும். ஸோ எப்பயுமே அது மட்டும் பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஓணாம் பூச்சி. ஸோ அதை வந்து குழந்தைங்க ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் நம்ம வர வழியெல்லாம் வந்து இந்த மாதிரி கடைங்கள்லாம் நிறைய இருக்கும். நம்ம வந்து நிறைய பொருள்லாம் வந்து வாங்கலாம். ஸோ அங்கே வந்து ஒரு பாட்டி வச்சுருந்தாங்க இந்த வத்தல் கடை. ஸோ அங்கே வந்து நம்ம அவுல் வத்தல் அதெல்லாம் வாங்கியிருந்தோம்.
வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு ஜெய்ஸ்ரீ.
வாங்கி முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் நடந்துக்கிட்டே அப்படியே நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் வந்துட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஈவினிங் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு ஒரு கடையில் போய்ட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம்.
உங்க மூஞ்சிக்கு வெயில் அடிக்குதே, நீங்க கருப்பா தேடிட்டீங்க. புட்லூர் ஸ்டேஷன்ல இருக்கோம். இப்பதான் ஒரு ட்ரெயின் கிளம்புது. ட்ரெயின் இதோ பார்த்தீங்களா?
தண்ணியே வராத குழாய்கள்.
இது என்ன ட்ரெயின்? எஸ்ஆர்னு போட்டிருக்கு.
Southern railway.
Sudden railway.
Southern railway.
சவுத்தனா?
ஆ.
ட்ரக்கா? ட்ராக்கு போய் ட்ரக்குன்னுமா? ட்ரக் இல்ல, ட்ராக். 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 வாயப்பாரு நல்லா.
ஸோ அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ட்ரெயினில் வந்து அம்பத்தூர் இறங்கி அங்கேருந்து பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு இருந்தோம் பஸ்ஸுக்காக. ஆனால் பஸ்ஸே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிச்சி தான் வீட்டுக்கு போனோம். ஸோ இப்படி தான் எங்களோட ட்ராவல் இருந்தது. ரொம்பவே ஹாப்பியாக சாமி பார்த்துட்டு ஜாலியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care, tata, bye. Thanks for வாட்சிங்.